வணக்கம். Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம் தூங்கும் அறையில் சில பொருட்கள் தவிர்க்க முடியாத காரணத்தால் இடம்பெற வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறோம்.
Watching Eyes Channel.
இந்த பொருட்களை கண்டிப்பாக தூங்கும் அறையில் இடம்பெறுவதை நாம் தவிர்க்க வேண்டும். இந்த பொருட்கள் படுக்கை அறையில் இருப்பதால் தூக்கமின்மைக்கும் குடும்பத்தில் அமைதியின்மைக்கும் வழிவகுத்துவிடும். படுக்கை அறையில் எந்த பொருட்களை தவிர்க்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம்.
Watching Eyes Channel.
Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. படுக்கை அறையில் இருக்கக்கூடாதவை. வீட்டிற்குள் சிலர் செருப்பு அணிந்திருப்பார்கள். இரவில் படுக்கைக்கு செல்லும் முன் கட்டிலின் அடியில் செருப்பை கழற்றி விடுவார்கள். இதை கண்டிப்பாக செய்யக்கூடாது. நிம்மதியான தூக்கத்தை இது கெடுத்துவிடும். மேலும் கட்டிலுக்கு அடியில் பழைய ஜாமான்களை போட்டு வைக்கக்கூடாது.
Watching Eyes Channel.
இது உடல் ஆரோக்கியத்தை மேலும் கெடுத்துவிடும். சிலர் தலையணையின் அடியில் கை கடிகாரம், தங்க வளையல், பணம் போன்றவற்றை வைத்துவிட்டு பிறகு படுத்து தூங்குவார்கள். இதை செய்வதால் பொருளானது நம் கையை விட்டு சீக்கிரமே சென்றுவிட வாய்ப்புள்ளது. ஆகவே தங்கம், கடிகாரம் மற்றும் பணம் போன்றவற்றை கட்டில் மற்றும் தலைக்கு அடியில் வைக்கக்கூடாது. படுக்கை அறையில் முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்கக்கூடாது.
Watching Eyes Channel.
தவிர்க்க முடியாத பட்சத்தில் கண்ணாடி இருந்தாலும் இரவில் தூங்கச் செல்வதற்கு முன் முகம் பார்க்கும் கண்ணாடியை துணி கொண்டு மூடிவிடுவதுதான் நல்லது. படுக்கை அறையில் நேர்மறை அதிர்வுகள் இருப்பதுதான் நமக்கு நன்மையை தரும். ஆகவே படுக்கை அறையில் வீண் விவாதம், சண்டை போன்றவற்றை வைத்துக் கொள்ளக்கூடாது. வீண் விவாதம் மற்றும் சண்டை, அழுகை போன்றவை படுக்கை அறையில் உள்ள நல்ல அதிர்வுகளை கெடுத்துவிடும். ஆகவே படுக்கை அறையில் சண்டை சச்சரவுகள் இருக்கவே கூடாது. படுக்கை அறையானது காலை நேரத்தில் நல்ல வெளிச்சம் உள்ளதாகவும் இரவு நேரத்தில் இருட்டாக இருப்பதுதான் சிறந்தது.
Watching Eyes Channel.
நல்ல இருட்டான சூழ்நிலையில் நாம் தூங்கும் போதுதான் நமது உடலில் மெலட்டோனின் என்ற ஹார்மோனானது சுரக்கும். படுக்கை அறையில் லேப்டாப், செல்போன் போன்றவற்றை தவிர்த்து விடுவது நல்லது. சிலர் செல்போனை தலைக்கு அருகில் வைத்திருப்பார்கள். இது தவறானது. செல்போன்கள் கதிர்வீச்சை அதிகம் வெளியிடக்கூடியவை. அது நமது மூளையை களைப்படைய செய்து பாதித்துவிடும்.
Watching Eyes Channel.
மேலும் இருட்டான அறையில் செல்போன் ஒளியானது கண்களை சோர்வடைய செய்து கண் பார்வையை பாதித்துவிடும்.
அடுக்குமாடி குடியிருப்பில் இருப்பவர்களுக்கு செல்போன் சிக்னலானது மிக குறைவாக கிடைக்கும். இதன் காரணமாக செல்போன்கள் சிக்னலை ஈர்த்து கொண்டே இருக்கும்.
Watching Aishutte channel.
இது தூங்கும் அறையில் நல்ல சூழலை உருவாக்காது. சிலர் ஒய்ஃபை கனெக்ஷனை படுக்கை அறையில் வைத்திருப்பார்கள். இதுவும் நமது ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய ஒன்றுதான். ஆகவே இரவு நேரத்தில் ஒய்ஃபை கனெக்ஷனை ஆஃப் செய்து விடுவதுதான் நல்லது. படுக்கை அறையில் இரவு நேரத்தில் செல்போனை தவிர்த்து விடுவது நன்மையை தரும். சிறு குழந்தைகள் உள்ள வீடென்றால் மிக மோசமான பாதிப்பை அது ஏற்படுத்திவிடும்.
Watching Aishutte channel.
நல்ல ஆரோக்கிய சூழலை நமது குழந்தைகளுக்கு ஏற்படுத்தி தருவதுதான் நமது கடமை. ஆகவே பெற்றோர்கள் படுக்கை அறையில் செல்போன்களை தவிர்த்து விடுங்கள். நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். சிலர் காலையில் எழுந்தவுடன் செல்போன் முகத்தில் தான் விழிப்பார்கள். இரவு முழுவதும் மூடியிருந்த கண்களுக்கு திடீரென வெளிச்சத்தை காண்பிப்பதால் கண்களை அந்த வெளிச்சம் பாதித்துவிடும். ஆகவே இதனையும் செய்யாதீர்கள்.
Watching Aishutte channel.
உங்கள் படுக்கை அறை கன்னி மூலையில் அமைந்திருந்தால் அந்த அறையில் கண்ணாடி இருந்தால் அந்த கண்ணாடி முன்பு தலை சீவுவதை தவிர்த்து விடுங்கள். ஏனெனில் கன்னி மூலையில் அமைந்துள்ள படுக்கை அறை கண்ணாடியில் தலை சீவினால் பொருள் விரயம் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. படுக்கை அறையில் சிலர் தையல் மிஷின்களை வைத்திருப்பார்கள். இவ்வாறு தையல் மிஷின் படுக்கை அறையில் இருப்பது கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகளை உண்டாக்கி மனஸ்தாபம் வரச் செய்துவிடும். ஆயுதம், சண்டை காட்சிகள் கொண்ட படத்தையும் படுக்கை அறையில் வைக்கக்கூடாது.
Watching Aishutte channel.
இறந்தவர்களின் படங்கள், சுவாமி படங்கள் போன்றவை படுக்கை அறையில் இருக்கக்கூடாது. பூஜை அறையும் படுக்கை அறையில் அமைக்கக்கூடாது. பொதுவாக படுக்கை அறையானது தென்மேற்கு திசையில் இருப்பதுதான் நல்லது. தென்மேற்கு பகுதியில் படுக்கை அறை இடம்பெற்றிருந்தால் ஆழ்ந்த உறக்கம், குழந்தை பேறு, ஆரோக்கியம், நிம்மதி, உடல் நலம், நல்ல முடிவுகள், பொருளாதாரம், உறவுகளில் ஆரோக்கியம் போன்ற அனைத்தும் நமக்கு கிடைக்கும். மேலும் தகவல் அறிய Aishutte சேனலை Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Watching Aishutte channel.
நன்றி.